சூரியன் உச்சிக்கு ஏறியது. குருக்ஷேத்திர போர்க்களம் இரத்தத்தால் சிவப்பாய் தோய்ந்திருந்தது. பதினேழாம் நாள் போர். karnan தனது கவச குண்டலங்களுடன் விஜயவில்லுடன் களத்தில் நின்றிருந்தான். அர்ஜுனன் அவனை எதிர்த்து நின்றான். ஆனால் கர்ணனின் பார்வை அவனை அலட்சியமாக பார்த்தது. இன்று அவன் தலைவிதி மாறப்போகிறது என்பதை அர்ஜுனன் உணரவில்லை. karnan தனது விஜயவில்லை எடுத்தான். அதன் நாணை பொருத்தும்போது அவன் கண்கள் தீப்பிழம்பாய் ஜொலித்தன. அவன் கவசமும் குண்டலங்களும் அவனை ஒரு தேவனைப் போல காட்சியளித்தன. அர்ஜுனனின் கண்கள் வியப்பால் விரிந்தன. karnan தனது முதல் அம்பை எய்தினான். அது மின்னலைப் போல் பாய்ந்து அர்ஜுனனின் தேரை நோக்கிச் சென்றது. அர்ஜுனன் திடுக்கிட்டு தனது காண்டீபத்தை எடுத்தான். ஆனால் கர்ணனின் அம்பின் வேகத்தை தடுக்க முடியவில்லை. அம்பு தேரின் கொடியை அறுத்துச் சென்றது. பாண்டவ சேனையில் பரபரப்பு ஏற்பட்டது. அர்ஜுனன் தடுமாறினான். karnan அடுத்த அம்பை எய்தினான். இந்த முறை அர்ஜுனனின் தோளை உரசிச் சென்றது. அர்ஜுனன் வலி தாங்க முடியாமல் முகம் சுளித்தான். karnan சிரித்தான். இன்று உன் முடிவு, அர்ஜுனா என்று கர்ஜித்தான். karnan தனது கடைசி அம்பை எடுத்தான். அது பிரம்மாஸ்திரம். அர்ஜுனன் நடுநடுங்கினான். கிருஷ்ணன் தேரை நிறுத்தினார். அர்ஜுனன் செய்வதறியாது திகைத்தான். karnan அம்பை எய்தினான். பிரம்மாஸ்திரம் அர்ஜுனனின் மார்பில் பாய்ந்தது. அர்ஜுனன் தேரிலிருந்து சரிந்தான். பாண்டவ சேனையில் அழுகை ஒலித்தது. யுதிஷ்டிரர் கதறி அழுதார். பீமன் கோபத்தால் கர்ஜித்தான். ஆனால் karnan அசையாமல் நின்றான். போர் முடிந்தது. கௌரவர்கள் வெற்றி பெற்றனர். ஆனால் அந்த வெற்றி நியாயமற்றது என்பதை அனைவரும் அறிந்திருந்தனர்.